ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது gautham gambhir அவர்கள் பார்த்தீங்கன்னா செய்த ஒரு செயலின் காரணத்தினால இந்திய கிரிக்கெட் அணி DRESSING ROOM -ல் சீனியர் வீரர்களுக்கும் ஜூனியர் வீரர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு. இதனால் தற்போது இந்திய அணியில் ஒரு முக்கியமான ஜூனியர் வீரர் தன்னுடைய கிரிக்கெட் கரியரை இழக்கக்கூடிய அளவுக்கு மிக மோசமான முடிவுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். சமீபத்தில் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் நடைபெற்றுச்சு. இதில் முதல் போட்டியில் பும்ரா தலைமையில் விளையாடிய இந்திய அணி வெற்றி பெற்று இருந்தாலும் அதற்கு பிறகு rohit sharma இந்திய அணிக்கு தலைமையேற்றதுக்கு அப்புறம் அடுத்தடுத்து இறங்கு முகம் தான் இறங்கு முகம் தான் இந்திய அணிக்கு இருந்துச்சு. இதன் மூலமாக இந்த தொடரை ஒன்றுக்கு மூணு அப்படின்ற கணக்கில் இந்தியா ஆஸ்திரேலியா கிட்ட இந்த தொடரை இழந்துட்டாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா rohit sharma மற்றும் தலைமை பயிற்சியாளர் gautham gambhir அவர்கள் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு. அவங்க பதவி விலக வேண்டும் அப்படின்னு பல பேர் வந்து கோரிக்கை வச்சாங்க. இந்த தொடருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா gautham gambhir அவர்கள் இந்திய அணி DRESSING ROOM-ல் பார்த்தீங்கன்னா மிக மோசமான வார்த்தைகளை சொல்லி சில வீரர்களை திட்டியதாகவும் தகவல் வெளியானுச்சு. அதற்கான காரணம் என்ன அப்படின்ன ஒரு தகவலையும் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் இருக்கக்கூடிய வீரரான சர்ஃப்ராஸ் கான் அவர்கள் வெளியிட்டாங்க. இதுதான் தற்போது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. ஏன் அவங்க DRESSING ROOM-ல் சர்ஃப்ராஸ் கான் அவர்கள் திட்டினாங்க அப்படின்னா, தொடர் பாதியில் இருக்கும்போது இவங்க gautham gambhir அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதாவது மகேந்திர சிங் தோனி அணிக்கு கேப்டனாக இருந்தபோது ஒரு வீரர் தொடர்ந்து சொதப்பி கொண்டிருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுக்கு ஓய்வை கொடுத்து விட்டு மற்ற புதிய இளம் வீரர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து இந்திய அணியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போனாங்க. அதுபோல் தற்போது அணியில் rohit sharma, virat kohli போன்ற வீரர்கள் சொதப்பும் போது அவங்களுக்கு வாய்ப்பை கொடுக்காம அடுத்தடுத்து என்னை போன்ற இளம் வீரர்களுக்கு நீங்கள் வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா அது எங்களுக்கு கிரிக்கெட் கரியரில் ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது தொடர்பான விஷயத்தை அவங்க rohit sharma, virat kohli போன்ற வீரர்கள்ட்ட பேச இது மிகப்பெரிய ஒரு விஷயமா மாறுச்சு. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா DRESSING ROOM-ல் சீனியர் வீரர்கள் ஒரு பக்கமாகவும் ஜூனியர் வீரர்கள் ஒரு பக்கமாகவும் பிரிஞ்சுட்டாங்களாம். இதனால் இனிமேல் தற்போது பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் கான் போன்ற வீரர்களுக்கு அணியில் டெஸ்ட் போட்டிகள் மட்டுமல்லாது எந்த விதமான ஃபார்மேட்லையுமே இந்திய அணியில் இவங்க சர்வதேச போட்டிகளுக்கு விளையாடுவதற்கு தேர்வு செய்ய முடியாது அப்படின்னு மிரட்டல் விடுத்திருக்காங்க. இதனால் மனமடைந்த சர்ஃப்ராஸ் கான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இது தொடர்பான செய்தியை வெளியே கசிய விட தற்போது இது ஒரு மிகப்பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாது த சமீபத்தில் ஹர்பஜன் சிங் அவர்கள் கூட சர்ஃப்ராஸ் கான் அவர்களுக்கு ஆதரவாக ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில பிசிசிஐ இந்த மோதலின் காரணத்தினால பார்த்தீங்கன்னா தற்போது சில புதிய கட்டுப்பாடுகளை இந்திய வீரர்களுக்கு விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது இந்த champions trophy தொடருக்கு gautham gambhir அவர்களை தலைமை பயிற்சியாளராக அவங்க அனுப்பாமல் மகேந்திர சிங் தோனி அவர்களை இந்திய அணியோடு அனுப்ப போகிறாங்க. முதலாவதாக தற்போது மென்டராக பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்களை நியமனம் பண்ணி அவங்கள இந்த ஐசிசி champions trophy தொடருக்கு அனுப்ப போகிறாங்க. அதில் இந்திய அணி சிறப்பாக பங்காற்றும் பட்சத்தில் முழு நேர தலைமை பயிற்சியாளராக gautham gambhir அவர்களை நீக்கிவிட்டு தோனி அவர்களை பணியமர்த்த போகிறாங்களாம் பிசிசிஐ. காரணம், சமீபத்தில் இந்திய அணி தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்து வருவதற்கு காரணம் gautham gambhir அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் தான் அப்படின்னு பல பேர் குற்றம் சுமத்திய நிலைமையில தற்போது இந்த ஒரு அதிரடியான முடிவை தற்போது பிசிசிஐ எடுத்திருக்காங்க. அப்படி தோனி அவர்கள் இந்த தலைமை பயிற்சியாளர் பதவியை ஏற்கும் பட்சத்தில் இந்திய அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்கள் மற்றும் ஜூனியர் வீரர்களுக்கு இடையேயான மோதல் முடிவுக்கு வரும் அப்படின்னு பல பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.